Dhanush நடிப்பில் உருவாகியிருக்கிற kubera வர 20ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகிற நிலைமையில் நேற்று நடந்த ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷனில் Dhanush ரொம்பவே எமோஷ்னலாக பேசின வீடியோ இப்போ வைரல் ஆயிட்டு வருது. தமிழ் சினிமாவில் டாப் ஹீரோக்களில் ஒருத்தராக இருக்கிறவர் தான் Dhanush. ஒரு நடிகரையும் தாண்டி இயக்குனர், தயாரிப்பாளர், பின்னணி பாடகர், பாடலாசிரியர்னு பன்முக கலைஞராக திகழ்ந்துட்டு இருக்காரு. வருஷத்துக்கு 1-2 படங்கள்ல நடிச்சு வெளியிட்டுட்டும் வராரு. Dhanush டைரக்ஷன்ல கடைசியா நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் மூவி ரிலீஸ் ஆச்சு. இவரோட நடிப்புல ராயன் மூவி ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தோட கலவையான விமர்சனத்துக்கு பிறகு இப்போ kubera படம் உருவாகியிருக்கு. தெலுங்கு டைரக்டர் கேசர் கமுல்லா இயக்கத்துல Dhanush, Nagarjuna, rashmika mandanna, Sayaji Shinde and நிறைய பேர் நடிப்புல உருவாகி இருக்கிற படம் தான் kubera. முழுக்க முழுக்க சோசியல் த்ரில்லர் கதையை மையப்படுத்தின இந்த படத்துக்கு devi sri prasad மியூசிக் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட 120 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்ட இந்த மூவியை Sri Venkateswara cinemas, LLP Amigos creations இந்த ரெண்டு நிறுவனங்கள் சேர்ந்து தயாரிச்சிருக்காங்க. வர 20ஆம் தேதி திரைக்கு வரப்போற இந்த மூவியோட ட்ரெய்லர் ஏற்கனவே ரிலீஸ் ஆகி வைரலான நிலைமையில படத்தோட ஆடியோ லான்ச் விழா நேத்து சென்னையில நடந்திருக்கு. இந்த விழாவில் எப்போதும் போல வேட்டி சட்டையில தான் Dhanush கலந்துகிட்டாரு. அப்போ பேசின Dhanush ஓட வீடியோ இப்போ சோசியல் மீடியா ஃபுல்லா செம்மையா வைரல் ஆயிட்டு வருது. அதுல அவர் என்ன பேசியிருக்காருன்னா, கஷ்டம் எல்லாருக்குமே வந்துட்டு போகும். அவங்கவங்களோட எண்ணத்துக்கு ஏற்பதான் அவங்கவங்களோட வாழ்க்கையும் அமையும். யாரும் யாரையும் பத்தியும் வதந்தி பரப்பக்கூடாது. அண்ட் என்னை பத்தி எந்த அளவுக்கு வேணும்னாலும் வதந்திகள், எதிர்மறை கருத்துக்கள் எல்லாத்தையுமே பரப்புங்க. ஆனா இங்க இருக்கிறவங்க என்னோட ரசிகர்கள் மட்டும் கிடையாது, அவங்க என்னோட தோழர்கள் கூட. ஒரு 4 வதந்தியை பரப்பிட்டு என்னை காலி பண்ணிடலான்னு கொஞ்சம் கூட கனவுல கூட நினைக்காதீங்க. ஏன்னா அதை விட முட்டாள்தனம் வேற எதுவுமே இல்லை. ஒரு செங்கலை கூட உங்களால அசைக்கவே முடியாது. ஒருவேளை சாப்பாட்டுக்கு கூட வக்கு இல்லாம நான் இருந்திருக்கிறேன். இப்போ நல்ல நிலைமையில இருக்கிறேன். எந்த நிலையா இருந்தாலும் சரி, சந்தோஷமா நிம்மதியா இருப்பேன். ஏன்னா சந்தோஷத்துல வெளியில தேட முடியாது. வாழ்க்கையில சந்தோஷமும் நிம்மதியும் தான் முக்கியம். யாரா இருந்தாலும் எண்ணம் போலதான் வாழ்க்கை அமையும். உங்களுக்குன்னு இருக்கிறத யாராலையும் எடுத்துக்க முடியாது. சந்தோஷமும் நிம்மதியும் உங்ககிட்ட தான் இருக்கு. அதை வெளியில தேடாதீங்க அப்படின்னு இவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம வடசென்னை 2 பத்தின அறிவிப்பு ஒன்னையும் வெளியிட்டிருக்காரு. ஸோ அதுபடி பார்க்கும்போது வர 2026 வடசென்னை 2ஆம் பாகம் உருவாகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏற்கனவே மூத்த மகன் யாத்ராவோட ஸ்கூல் சர்டிபிகேட் வழங்குற விழாவில் Dhanush அண்ட் aishwarya rajinikanth ரெண்டு பேருமே கலந்துகிட்ட நிலையில kubera audio launch ஃபங்க்ஷன்லையும் Dhanush உக்காக aishwarya ரஜினிகாந்த் கலந்துகிட்டு சிறப்பிச்சிருக்காங்க.